Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். ஆமீன். நம்முடைய கர்த்தருக்கு இன்னொரு பெயர் சேனைகளின் கர்த்தர். பெரிய சேனை அவருக்கு இருக்கிறதா. ஒவ்வொரு நாட்டுக்கும் படைகள் இருக்கும். மூன்று விதமான படைகள்: தரைப்படை, கப்பற்படை, விமானப்படை, இந்த மாதிரி. இப்போ எல்லா நாடுகளுமே இராணுவத்தையும் வச்சிருக்காங்க. நம்முடைய கர்த்தரும் கொடா கொடி தூதர்களை சேனையாக வச்சிருக்காரு. இந்த ஆவிக்குரிய உலகத்தில் இருக்கிற தூதர்கள் நமக்கு உதவி செய்ய அனுப்பப்படுகிற பணிவிடையின் ஆவிகள்னு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே தான் சங்கீதத்தில் நம்ம வாசிக்கும் போது நம்மளை பாதுகாக்க அவருடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார், அவர்கள் நம்மளை சூழ பாளையம் இறங்கி பாதுகாப்பார்கள் என்று நம்முடைய வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைக்கும் பாதுகாப்பு நிச்சயமாக உண்டு. நாம் தேவனுடைய பிள்ளைகளாக மாறின உடனே பரலோகம் நமக்கு பாதுகாப்பு கொடுக்கிறது. நாம் பரலோகத்தின் தேவனுடைய பிள்ளைகளாக மாறுகிறோம். அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற தேவ தூதர்களுக்கு தேவன் கட்டளையிடுவார். அவர்கள் நம்மளை பாதுகாக்கும்படி நம்மளை சூழ பாளையம் இறங்குவாங்க. அதனால தான் சேனைகளின் கர்த்தர் அவர். அதனால தான் நம்ம எதற்கும் பயப்படக்கூடாது. அவங்க நமக்கு எல்லா விதத்திலையும் பாதுகாப்பாக இருப்பாங்க. நீங்கள் விசுவாசித்து துதிச்சு பாருங்க, அதை நிச்சயமாக உணர முடியும். நீங்கள் சொல்லுங்க, சேனைகளின் கர்த்தர் எனக்கு துணையாக இருக்கார், அதனால நான் பயப்பட மாட்டேன்னு தைரியமாக சொல்லுங்க. பிசாசு நடுங்கி விலகி ஓடுவான். ஆண்டவரே, நீர் சேனைகளின் கர்த்தர், எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் பாதுகாக்கிறதற்காக நீர் வைத்திருக்கிற தூதர் சேனைகளுக்காய் ஸ்தோத்திரம். அவர்கள் பாளையம் இறங்கி பாதுகாப்பதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.